வணக்கம், நான் சுபா, செட்டிக்குளம், பெரம்பலூர் மாவட்டத்தில் இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். பொறியியல் பட்டதாரியான நான் சில ஆண்டுகள் என் துறையில் வேலை செய்த பின் என் அப்பா இயற்கை விவசாயம் செய்து வந்ததால் எனக்கும் விவசாயத்தில் ஆர்வம் ஏற்பட்டது. அதனால் 2015இல் 18 ஏக்கர் நிலம் வாங்கினோம். இதில் 10 ஏக்கர் மானாவாரியில் மக்காச்சோளம், கொத்தமல்லி, நிலக்கடலை, உளுந்து, மொச்சை, கம்பு போன்ற பல வகை பயிர்களை பயிரிட்டு வருகிறோம். இந்த முறை ஆமணக்கு, கொட்டைமுத்து பயிரிட்டுள்ளோம். மீதமுள்ள வயல்களுக்கு கிணறு பாசனம் மூலம் பயிர் சுழற்சி முறையிலும் ஊடுபயிராகவும் சின்ன வெங்காயம், எங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் அதிகம் சின்ன வெங்காயம் பயிரிடுவார்கள், மற்றும் கடலை, மிளகாய், நிலக்கடலை, துவரை, உளுந்து, பச்சை பயிர், கொண்டை கடலை மற்றும் காய்கறிகள் விளைத்து விற்று வருகிறோம். சொட்டு நீர் பாசனம் மூலம் பழமரக்கன்றுகள், சப்போட்டா, கொய்யா, பலா, சீத்தா மற்றும் 100 எலுமிச்சை மரங்கள், முருங்கை, தென்னை, மீதம் டிம்பர் வுட்ஸிற்கான மரக்கன்றுகளை வைத்துள்ளோம். நீர் மேலாண்மை மற்றும் மண்வளம் முக்கியம் என கருதி பண்ணைக்குட்டை வெட்டி மழைநீரை சேமித்து வைப்பதால் நிலத்தடி நீர் உயர்ந்துள்ளது. மற்றும் மண் வளத்திற்காக வயல் பரப்புகளில் வெட்டிவேர் நட்டும் இயற்கை இடுபொருட்களான ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, மீன் அமிலம், பூச்சி வரட்டி பயன்படுத்தி வருகிறோம். விளையும் பொருட்கள் எங்கள் குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுக்கு போக வெளியே விற்கின்றோம். இயற்கை விவசாயத்தில் சிரமங்கள் அதிகமே. அதிக மழை, நீர் தட்டுப்பாடு, வேலையாட்கள் கிடைப்பதில்லை, இடைத்தரகர்கள், களை எடுப்பதற்கு கூலி அதிகம், பூச்சி தாக்குதல் மட்டுமின்றி காட்டுப்பன்றிகள், மான், மயில், குரங்கு என பயிரை சேதப்படுத்துகின்றன. இதை அனைத்தையும் சமாளித்து விவசாயம் செய்வது எளிதல்ல. மேலும் எங்களுக்கு நீலகிரி கூடலூர் அருகில் சேரம்பாடி என்னும் இடத்தில் தேயிலை தோட்டம் உள்ளது. இயற்கை முறையில் மிளகு விளைவித்து ஆண்டுக்கு ஒரு முறை சாகுபடி செய்து வருகிறோம். நுகர்வோர் அனைவருக்கும் Valam Organics மூலம் என்னை அறிமுகப்படுத்தியதற்கு நன்றிகள் பல. வாழ்க வளமுடன்.